Welcome to C L Teacher channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எட்டாம் வகுப்பு தமிழில் இயல் மூன்றில் உள்ள ஒரு உரைநடை பகுதி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே tntet, tnpsc போன்ற கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்கிற ஒவ்வொருத்தருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீடியோவில் போடுற கொஸ்டின்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோ வந்து கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழர் மருத்துவம். இது ஒரு சித்த மருத்துவர்கிட்ட நேர்காணல் பண்ணுற மாதிரி இருக்குது. அந்த சித்த மருத்துவர் பெயர் என்னென்னா கு சிவராமன். அருந்தும் உணவே அருமருந்தென அறிந்தவர்கள் யார்? தமிழ் மக்கள். முதலில் மனிதன் தன் நோயை எவ்வாறு தீர்க்க முயற்சி செய்து இருப்பான்? தாவரங்களின் வேர், பட்டை, இலை, பூ, கனி கொண்டு. பழந்தமிழர்கள் அறிந்த மருத்துவ முறைகள் எவை? மூலிகை மருத்துவம், அறுவை மருத்துவம், மருந்தில்லா மருத்துவம். உடலை வளப்படுத்தி உள்ளத்தை சீராக்கும் கலை எது? யோகாசனம். உடலுக்கும் பிரபஞ்சத்துக்கும் உள்ள ஒற்றுமையை கண்டறிந்து உடலில் ஐம்பூதங்களினால் ஏற்படும் மாற்றங்களை விளக்கும் தமிழ் தத்துவம் எதுனா சாங்கியம், ஆசீவகம். டேஸ் மற்றும் டேஸ் காலத்தில் அந்தந்த மதங்களின் கூறுகள் நம் மருத்துவத்தில் இருந்தன. எந்த மதங்கள்னா சமணம், பௌத்தம். யாருடைய நவீன அறிவியல் பார்வை நம் மீது தாக்கத்தை ஏற்படுத்தியது? ஆங்கிலேயர்கள். தமிழர் மருத்துவம் பின்தங்க காரணம் என்னென்னா நவீன மருத்துவம். நவீன மருத்துவத்தில் துரிதமாக சில நோய்களுக்கு வந்து தீர்வுகள் கிடைத்தது. தமிழர் மருத்துவம் மீண்டும் மறுமலர்ச்சி அடைய காரணம் நவீன மருந்தின் பக்க விளைவுகள். தமிழர் மருத்துவம் என்று அழைக்கப்படுவது எதுனா சித்த மருத்துவம். வேர்பாறு தலைப்பாறு மிஞ்சினக்கால் பற்ப செந்தூரம் பாரே என்று கூறியவர்கள் யாருன்னா சித்தர்கள். நாள்பட்ட நோய்களுக்கு தாவரங்கள் மட்டுமல்லாமல் டேஸ்களையும் பயன்படுத்தினர். உலோகங்களையும் பாஷாணங்களையும். தாது பொருட்களையும் உலோகத்தையும் மருந்துகளாக மாற்றும் வல்லமை டேஸ் மருத்துவத்தில் இருந்திருக்கிறது. சித்த மருத்துவம். எந்த மருத்துவத்தில் பக்க விளைவுகள் இல்லை? தமிழர் மருத்துவம். மருந்து என்பதே டேஸ் நீட்சியாக இருக்கிறது. உணவின் நீட்சி. This video sponsored by buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app. Now available on Play Store and App Store. Buymote E-Shopping. தமிழர் மருத்துவத்தின் சிறப்பு என்னென்னா தனித்துவமான பார்வை, சூழலுக்கு இசைந்த மருத்துவம், சுற்றுச்சூழலை சிதைக்காது, நோய் மீண்டும் வராமல் இருப்பதற்கான வாழ்வியலையும் சொல்லுகிறது.
நோய் நாடி நோய் முதல் நாடி என்று கூறியவர் யார்னா திருவள்ளுவர். நடைமுறையில் உள்ள மருத்துவ முறைகளுள் சில: சித்த மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம், யுனானி மருத்துவம், அலோபதி மருத்துவம். உடல் எடை அதிகரிப்பால் ஏற்படும் நோய்கள் எவை? சர்க்கரை நோய், இரத்த கொதிப்பு. நல்வாழ்விற்காக செலவிடும் நேரம் என எதை நினைக்க வேண்டும்? சமையலறையில் செலவிடும் நேரம். தினமும் டேஸ் நிமிடத்தில் மூன்று கிலோமீட்டர் நடைபயணம் மேற்கொள்ள வேண்டும். நாற்பத்தி ஐந்து நிமிடம். தினமும் எத்தனை நிமிடம் யோகா செய்ய வேண்டும்? பதினைந்து நிமிடம். தினமும் எத்தனை மணி நேரம் தூங்குவது அவசியம்? ஏழு மணி நேரம். தினமும் எத்தனை லிட்டர் தண்ணீர் அருந்துவது அவசியம்? மூன்று லிட்டர். கணினி திரையிலும் கைபேசியிலும் விளையாடுவதை தவிர்த்து நாள்தோறும் டேஸ் விளையாடுங்கள். ஓடி ஆடி விளையாடுங்கள். எந்த மருத்துவம் மரபு வழி மருத்துவமாகவும் நாட்டு மருத்துவமாகவும் சுருங்கியுள்ளது? சித்த மருத்துவம். புக் பேக் கொஸ்டின். தொடக்க காலத்தில் மனிதர்கள் மருத்துவத்திற்கு டேஸை பயன்படுத்தினர். தாவரங்களை. தமிழர் மருத்துவத்தில் மருந்து என்பது டேஸ் நீட்சியாகவே உள்ளது. உணவின் நீட்சியாக. உடல் எடை அதிகரிப்பால் ஏற்படும் நோய்களுள் ஒன்று இரத்த கொதிப்பு. சமையல் அறையில் செலவிடும் நேரம் டேஸ் செலவிடும் நேரமாகும். நல்வாழ்வுக்காக.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you friends.